வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ந்து வந்து தமிழ் புத்தாண்டுக்கான பலன்கள் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ராசிகளில் இருக்கக்கூடிய மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கணிக்கப்பட்ட துல்லியமான இருபத்தைந்து பலன்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அனைத்து ராசிகளுக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போற ராசி வந்து மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்த நீங்க வந்து உங்களை எதிரியாக நினைப்பவங்களை கூட வந்து நல்லதே நினைக்கும் குணம் வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பாக்குறோம். உங்களோட ராசிக்கு ஏழாம் வீட்டுல வந்து ஆங்கில புத்தாண்டு வந்து பிறக்குதுங்க. புதிய பாதையில வந்து பயணிக்க தொடங்குவீங்க. பல காரணங்களால பாதையிலே நின்று போன பல வேலைகள் வந்து இனி முழுமையா வந்து முடியும். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். நம்பிக்கைக்கு உரியவர்கள் வந்து அறிமுகம் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. சிலருக்கு வந்து சொத்து வாங்கும் யோகமும் வந்து உண்டாகும். வீட்டுல தள்ளி போன திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து கூடி வரும். கணவன் மனைவிக்குள்ள வந்து அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வந்து வாங்குவீங்க. அடிக்கடி வந்து பழுதாகி பிரச்சனை தந்து வந்த வாகனங்களை வந்து சீர் செய்வீங்க. சிலர் வந்து புது வாகனம் வாங்குவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல நிறுவனத்துல வந்து வேலை கிடைக்கிற காலம் வந்துருச்சு. பழைய சிக்கல்களுக்கு வந்து தீர்வு கிடைக்க போகுது. பணவரவு உயரப்போகுது. வருடம் ஆரம்பிக்கும் போது செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதுனால செலவுகள் வந்து கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் போகும். சில நேரம் வந்து காரசாரமாக பேசி சிலரோட நட்பை வந்து இழப்பீங்க. ஆகவே வந்து பேச்சுல வந்து கடுமை, அப்புறம் வந்து முன்கோபம் இதெல்லாம் வந்து வேண்டாம். சகோதர சகோதரிகளிடம் வந்து விட்டு கொடுத்து போங்க. தாய்மாமன் வகையில வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வரக்கூடும். சிலர் வந்து வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் கூட உண்டாகும். தனிப்பட்ட வேலைகளையோ பொது காரியமோ முக்கிய பணிகளையோ வந்து மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காம நீங்களே நேரடியாக சென்று முடிக்கிறது வந்து நல்லது. இந்த ஆண்டு வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல நிலை நிற்கும் நிலையில வந்து ஆஹ் தோல்வி தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீங்க. அத்தியாவசிய செலவுகள் வந்து அதிகரிக்கும். உங்களை வந்து சிலர் வந்து புதிதாக வந்து சொத்து வாங்குவீங்க. தந்தை வழியில வந்து உதவிகள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளுக்கும் வந்து வரப்போகுது. பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் காலம் இது. ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வரையிலும் வந்து உங்களோட ராசிக்கு நான்காம் வீட்டுல கேது பகவானும் ராசிக்கு பத்தாம் வீட்டுல வந்து ராகுவும் நிற்கிறதுனால வாகன விபத்துகள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து வந்து போகும். வீடு மனை வாங்குவது, விற்பதில் இருந்து வந்த வில்லங்கம் எல்லாமே விலகப் போகுது. ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் வருடம் முடியும் வரை கேது வந்து மூன்றாம் வீட்டில் அமர்வதனால புதிய முயற்சிகள் வந்து பலிதமாகும். உங்களுக்குள்ள வந்து ஒரு சுய கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக்குவீங்க. வழக்குகள்ல வந்து தடைகளை நீக்கி உங்களுக்கு சாதகமாகவும் இளைய சகோதரர் வகையில வந்து ஆதாயம் அடைவீங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு வந்து ஒன்பதாம் வீட்டுல நிற்பதனால சேமிப்புகள் எல்லாமே கரையும். தந்தையின் ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படலாம். பிதிர்வழி சொத்தை வந்து பெறதுல வந்து தடைகள் வந்துட்டு நீங்கிடும். சில நேரம் வந்து உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை, இனம் புரியாத கவலைகள் இதெல்லாம் வந்து போகும். அப்படி இருந்தாலும் நம்பிக்கையோட செயல்படுங்க. பொறுமையோட இருந்தால் வெற்றி வந்து நிச்சயம். மே பத்தாம் தேதி வரையிலும் வந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல நிற்கிறதுனால திடீர் பயணங்களால அலைச்சல்கள், செலவுகள் வந்து இருக்கும். கொஞ்சம் சிக்கனமா இருங்க. தூக்கமின்மை, கனவு தொல்லை, ஒருவித படபடப்பு வந்து வந்து செல்லும்.
பணம் கையிருப்பை பொறுத்தவரையிலும் எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியலையே என ஆதங்கப்படுவீங்க. யாருக்கும் பணம் வாங்கி தருவதில் வந்து குறுக்கே நிற்க வேண்டாம். கோயில் கும்பாபிஷேகத்துல வந்து முதல் மரியாதை வந்து கிடைக்கும். மே பதினொன்றாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு வந்து உங்கள் ராசிக்கு நுழைந்து ஜென்ம குருவாக அமையறதுனால ஆரோக்கியம் வந்து பாதிக்கும். வேலை சுமையால டென்ஷன் அதிகரிக்கும். பெரிய நோய் இருக்கிறது போன்ற பிரமைகள் வந்து நீங்கும். வாயு தொந்தரவால நெஞ்சு வலிக்கும். காய்ச்சல், சிறுநீர் தொற்று வந்து செல்ல வாய்ப்புண்டு. வெளி உணவுகள் வாயு பிரச்சனை ஏற்படுத்தும். பதார்த்தங்களை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து வீண் சந்தேகத்தால வந்து பிரிவுகள் வந்து வரக்கூடும். வங்கி காசோலைகள் முன்னரே வந்து கையம் அந்த கையெழுத்துலாம் போட்டு வைக்க வேண்டாம். விலை உயர்ந்த தங்க ஆபரணங்களை வந்து கவனமா கையாளுங்க. வியாபாரிகளுக்கு வந்து இனி நஷ்டம் வந்து ஏற்படாது. புது திட்டங்களால வந்து போட்டியாளர்களை வந்து திறனடிப்பீங்க. தேங்கி கிடந்த சரக்குகளை வந்து சாமர்த்தியமா வந்து விற்று தீர்ப்பீங்க. பழைய வேலையாட்களை வந்து மாற்றி புதியவர்களை வந்து நியமித்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வச்சுக்கோங்க. வாடிக்கையாளர்களை வந்து கவர சலுகைகளை வந்து திட்டங்களை அறிவிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். கூட்டு தொழில் பங்குதாரர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும். விலகி சென்ற பங்குதாரர்கள் வந்து மீண்டும் வந்து இணைவாங்க. இது உங்களுக்கு கணிக்கப்பட்ட இருபத்தைந்து பலன்கள் தான் நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். எந்த விதமான காரியங்களும் நல்ல காரியங்களும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட சுயஜாதகத்தை பரிசோதிச்சு கொள்ளிட்டு அதுக்கப்புறமா வந்து தொடங்குங்க. இது வந்து பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டுள்ளது. மேலும் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு வந்து என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போதான் முதல் முறையாக வந்து என்னோட சேனலை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.